tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், இரண்டே நாட்களில் முகத்திலுள்ள கருமை நீங்க சில அற்புத வழிகள். கோடை வெயில் நம்மை சுட்டெரிக்க சருமத்தின் நிறமோ நாளுக்கு நாள் கருமையாகிக் கொண்டே போகிறது. இத்தனை நாட்கள் பொத்தி பொத்தி காப்பாற்றி வந்த சருமம் கோடையில் நொடியில் கருமையாகிவிடும். இப்படி சருமத்தின் நிறம் கருமையாவதால் தற்போது பெண்களை விட ஆண்கள் அதிக அளவில் வருந்துகின்றார்கள். மேலும் பெண்களை விட ஆண்கள் தங்கள் சருமத்திற்கு அதிக பராமரிப்புகளை கொடுக்க முன்வருகின்றனர். இதற்காக வேலைப்பளு அதிகம் இருந்தாலும் அதனை பொருட்படுத்தாமல் சருமத்தின் நிறத்தை அதிகரிக்கும் ஆண்களும் பல வழிகளை பின்பற்றி வருகின்றனர். எனவே கோடையில் கருமையாகும் சருமத்தின் நிறத்தை வெள்ளையாக மாற்ற சில அற்புதமான இயற்கை வழிகளை நாங்கள் குறிப்பிடுகின்றோம். இந்த இயற்கை வழிகள் அனைத்தும் பாதுகாப்பானவையே. ஆகவே அதை கேட்டு அவற்றை அன்றாடம் பின்பற்றி உங்கள் சருமத்தின் நிறத்தை பாதுகாப்பதோடு அதிகரித்துக் கொள்ளுங்கள். Baking soda paste. Baking சோடாவை நீர் சேர்த்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்ததும் செய்து வந்தால் முகத்தில் நல்ல மாற்றம் தெரியும். வாழைப்பழம் மற்றும் பால். வாழைப்பழத்தை மசித்து அதில் பால் சேர்த்து கலந்து முகம் மற்றும் கழுத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி தினமும் இரண்டு முறை செய்து வந்தால் இரண்டே நாட்களில் முகத்தின் பொலிவு கூடியிருப்பதை நன்கு காணலாம். Rose water. Rose வாட்டரில் சிறிது பால் சேர்த்து கலந்து தினமும் இரவில் படுக்கும் முன் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் கழுவ வேண்டும். இப்படி செய்து வந்தால் முகத்தில் உள்ள கருமை நீங்கி முகம் வெள்ளையாக பளிச்சென்று காணப்படும். கற்றாழை ஜெல். கற்றாழை ஜெல்லை கொண்டு தினமும் முகத்தை மசாஜ் செய்து ஊற வைத்து கழுவி வந்தால் முகத்தில் வரும் பருக்கள் மற்றும் கரும்புள்ளிகள் நீங்கி முகம் அழகாகவும் வெள்ளையாகவும் மாறியிருப்பதை காணலாம்.
சூரியகாந்தி விதை. இரவில் படுக்கும்போது சூரியகாந்தி விதையை பாலில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அதில் சிறிது குங்குமப்பூ மற்றும் மஞ்சள் தூள் சேர்த்து கலந்து அரைத்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து கழுவ வேண்டும். இப்படி தொடர்ந்து இரண்டு நாட்கள் செய்து வந்தால் சருமம் வெள்ளையாவதை காணலாம். மாம்பழத்தோல். மாம்பழத்தின் தோலை பால் சேர்த்து அரைத்து பேஸ்ட் செய்து முகம் மற்றும் கழுத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து பின் கழுவ வேண்டும். இப்படி செய்து வந்தால் சூரிய கதிர்களால் கருமையாகும் சருமம் வெள்ளையாகி பொலிவோடு மின்னும். தேன். தேனில் சிறிது எலுமிச்சை சாறு மற்றும் தயிர் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து கழுவினால் முகம் ஆரோக்கியமாகவும் பளிச்சென்றும் காணப்படும். மேலும் இந்த முறையை தொடர்ந்து இரண்டு நாட்கள் செய்து வந்தால் முகத்தின் நிறம் அதிகரிப்பதை காணலாம். சர்க்கரை. சர்க்கரையில் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து அதனை கொண்டு சருமத்தை மசாஜ் செய்தால் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் அனைத்தும் நீங்கி சரும துளைகளில் உள்ள அழுக்குகள் அனைத்தும் வெளியேறி சருமம் பொலிவோடு காணப்படும். தேங்காய் தண்ணீர். தேங்காய் தண்ணீரை கொண்டு தினமும் இரண்டு முறை முகத்தை மசாஜ் செய்து பதினைந்து நிமிடம் ஊற வைத்து கழுவினால் முகத்தில் உள்ள தழும்புகள் கருமை நீங்கி முகம் பளிச்சென்று வெள்ளையாகும். தண்ணீர் குடிக்கவும். முக்கியமாக தண்ணீர் குடிக்கும் அளவை அதிகரிக்க வேண்டும். தண்ணீர் அதிகம் குடிப்பதால் உடலில் உள்ள நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி சருமம் பொலிவோடு காணப்படும். அதிலும் தினமும் குறைந்தது ஒன்பது டம்ளர் தண்ணீரை அவசியம் குடிக்க வேண்டும். நன்கு தூங்கவும். தினமும் குறைந்தது எட்டு மணி நேரம் தூக்கத்தை மேற்கொள்ள வேண்டும். இதனால் கருவளையங்கள் நீங்கி முகம் இயற்கையான அழகுடன் காணப்படும். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் இரண்டே நாட்களில் முகத்தில் உள்ள கருமை நீங்க சில அற்புத வழிகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.